எல்லோரும் சமம்தானே டீச்சர், மருத்துவர் சிவபாலன் இளங்கோவன் எழுதியது. இது ஒரு உளவியல் சார்ந்த புத்தகம். தமிழ் சமூகத்தில் நடந்த அல்லது கல்லூரிகள் நடக்கக்கூடிய மந்திரவாதத்தின் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து அதற்கான தனி மனித உளவியல் என்ன, சமூக உளவியல் என்ன, ஏன் இவ்வாறான காரியங்கள் நடக்கிறது என்கின்ற ஒரு விளக்கத்தை அறிவியல் பூர்வமாக அவர் விளக்குகிறார். குறிப்பாக கேரளாவில் நடந்த மந்திரத்தால் கொல்லப்பட்ட இரண்டு பெண்களுடைய கதை. அந்த பெண்களை கொன்று அவருடைய மாமிசத்தை தின்னக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அவ்வாறான மனநிலைக்கு இவர்கள் எவ்வாறு தள்ளப்பட்டார்கள், அவருடைய மனநிலை என்ன, அதற்கான உளவியல் என்ன என்று இந்த நூல் பேசுகிறது. அதே போன்று இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இப்போ ஒரு எல்லோரும் சமம்தானே, ஏன் இடஒதுக்கீடு வேண்டும், இடஒதுக்கீட்டின் மூலமாக கல்வியில் வேலைவாய்ப்பில் தரமின்மை ஏற்படுகிறது என்று ஒரு மாணவன் இப்போது பொதுவாக குரல் எழுப்புகிறார்கள். இந்த தரமின்மை என்பது என்ன, தரம் என்பது என்ன, ஐஐடி ஐஐஎம்மில் இது போன்ற கேள்விகள் தொடர்ந்து ஒலிக்கிறது. இடஒதுக்கீடு அவசியம் இல்லை, இடஒதுக்கீட்டினால் நம்முடைய கல்வித்தரம் சீரழிகிறது, உலக கல்வித்தரம் சீரழிகிறது என்ற குரல் ஓங்கும் போது அதற்கான மனோபாவம் எப்படி இங்கே உருவாக்கப்படுகிறது என்கின்ற ஒரு உண்மை அவர் உளவியல் ரீதியாக பேசுகிறார். அதே போன்று ஒரு பள்ளியில் ஒரு மாணவன் எல்லோரும் சமந்தானே டீச்சர் என்று கேட்கிறான். இந்த சமம் என்ற வார்த்தை ஏன் வருகிறது என்றால், இங்கே சமூகத்தில் சமமின்மை என்று இருக்கிறதா காரணத்தினால்தான் இங்கே சமம்தானே என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது. அப்போது இங்கே உளவியல் சார்ந்த படிப்புகள் எவ்வாறு இருக்கிறது அல்லது உளவியல் சார்ந்த பார்வைகள் என்னவாக இருக்கிறது? இப்போது பெண்கள் மீது நவீன காலத்தில் நவீன முறையில் கொலை செய்கிறார்கள், அதற்கான உளவியல் என்ன? இன்று படிப்பில் கல்வியில் வேலைவாய்ப்பில் எல்லோரும் முன்னேறிவிட்டாலும் கூட இங்கே வன்முறைகள் கூடியிருக்கிறது. இளைஞர்கள் இந்த ஊடகத்தினால் சீரழிக்கப்படுகிறார்கள். இந்த ஊடகத்தினால் சீரழிக்கப்படக்கூடிய உளவியல் என்ன? 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டரில் வேகத்தில் போகக்கூடிய பைக்கு ரசிகர்களுக்கு ஓட்டுறவனுக்கு எப்படி இங்கே ரசிகர்கள் இருக்கிறான், இதற்கான உளவியல் என்ன என்று ஆராய்ந்து அறிவியல் பூர்வமாக அவர் சொல்கிறார்.